ஓம் கணேசாய நமக. பணிவுகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். நான் கழிந்த 23/2/2024 சனியின் சதய பிரவேச சூறாவளி சுற்றுப்பயணம் என்ற தலைப்பில் 387 நாள் பயணமாக சனியினுடைய ப்ராக்ரஸை நான் கொடுத்துருக்கிறேன். சனி என்பவர் ஜீவித மந்திரி, அதாவது தொழில் மந்திரி அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு சபையில் ஒரு சட்டசபையிலேயோ பாராளுமன்றத்திலேயோ தொழில் மந்திரியாக அவர் இருக்கிறார். தேவசபையில் அவர் வேலைக்காரன், அதே போல் அவர் ஸ்டோர் கீப்பர், நீதிமான் என்றெல்லாம் சொல்லக்கூடிய போஸ்டிங்கில் அவர் இருக்கிறாரு. ஜாதக ரீதியாக பொதுவாக என்ன 12 வீடுகளை பொறுத்த மட்டும் காலதேவனுக்கு 10 11ஆம் வீடுகளுக்கு சொந்தக்காரர். அந்த 10 என்பது ஜீவிதம், தொழில், உத்தியோகம், வியாபாரம். இன்ன செய்து இந்த ஜாதகன் தன்னுடைய ஜீவிதத்தை நடத்தக்கூடியவன் என்பதை அந்த சனியை மையமாக கொண்டுதான் பார்க்கணும். சனியும் லக்னத்திற்கு 10ஆம் இடத்துக்கு உரியவரையும் லக்னேசனையும் வைத்து பார்க்கணும். அதுதான் அவருடைய தொழிலா, அடிமை தொழிலா, அல்லங்கில் சொந்த தொழிலா, அதே சமயத்தில் வியாபாரமா, இவைகள்லாம் சொல்லக்கூடியவர் இந்த சனி. ஏற்கனவே சனியினுடைய பிரவேசம் சதய நட்சத்திரத்தில் 387 நாட்களை கடந்து வந்துட்டார். அந்த கடந்து வந்த காலகட்டம் 4/11/2024 பிற்பகல் சமயம் 3:15 அளவில் சதய நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் வக்கர நிவர்த்தி அடைந்து விட்டார். இவருடைய உண்மையான பயண விவரம், அதாவது பயண அவருடைய நிகழ்ச்சி நிரல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நிகழ்ச்சி நிரல் அப்படின்னு பார்த்தோம்னா 4/11/2024 சதயம் 1ஆம் இடத்துல வக்கர நிவர்த்தி ஆகிறவர் அதிசார ஓட்டமாக செல்வார். 28/11/2024 சதயம் 1இல், சதயம் 2இல் சனி, இந்த சதயம் 2ஆம் பாதத்தில் போவார். 17/1/2025 சதயம் 3இல், 16/2/2025 சதயம் 4இல், 15/3/2025 பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் அடி எடுத்து வைக்கிறார். இந்த 15/3/2025 பூரட்டாதி 1இல் அடி எடுத்து வைக்கும் பொழுது இந்த பூரட்டாதி நட்சத்திரமானது இங்கே தொடங்கி, அதாவது கும்பத்தில் தொடங்கி மீனத்தில் போய் முடியுது. முக்கால் பங்கு கும்பத்திலையும் கால் பகுதி மீனத்திலும், அது வால் இல்லாத நட்சத்திரம்னு இதை சொல்லுவான், அந்த மீனத்தில் போய் உட்காருது. ஆக கும்பமும் மீனமும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் பூரட்டாதி.
இந்த இப்போ பூரட்டாதி ஒன்றில் இவர் காலடி எடுத்து வைக்கும் சமயம் இவருடைய நிழலானது, அதாவது எல்லாருக்குமே சூரியன் வெளிச்சத்தினால் நிழல் உண்டாகும். அங்கே தேவலோகத்தில் வந்து சூரியனுடைய ஒளிப்பட்டு இவருடைய நிழல் மீனத்தில் போய் விழுது. இப்போ காத்தால நம்ம சூரியன் காலையில் உதிக்கும் பொழுது நம்ம நின்றுக்கிட்டு இருந்தோம்னு சொன்னால் நீளமாக அந்த நம்மளுடைய நிழல் வந்து பின்னோக்கி நீளமாக விழும். அந்த சூரியனுக்கு எதிர்புறமாக நிழல் விழும். அந்த நிழல் வந்து கொஞ்சம் நீளமாக போய் விழும். நம்ம 5 அடி 3 அங்கலம் 4 அங்கலமாக இருந்தோம்னா அது 10 அடி நீளத்துக்கு போய் நிற்கும். அந்த மாதிரி ஒரு நிழல் பகுதியானது, சனீஸ்வரனுடைய நிழலானது மீன ராசியில போய் விழுது. அது புரட்டாதி ஒன்றில் பதியும் பொழுது 4ஆம் பாதத்தில் வரைக்கும் நீண்டு போகுது. 4 பாதங்கள்லேயே அது விழுந்து மீனராசியிலேயே போய் அந்த நிழல் வந்து முடியுது. இதைத்தான் இது ஒரு சனிப்பெயர்ச்சி போல அப்படிங்கிறத நாம கொண்டாடுறோம். இந்த நிழலாவது மீனத்துக்கு போயிடுச்சு இல்லையா அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். அதை 15/3/2025 பூரட்டாதி 1ஆம் பாதத்தில் சனி போறவர் 13/4/2025 புரட்டாதி 2இல் பயணம் பண்றார். 22/5/2025 புரட்டாதி 3இல் பயணிக்கிறார். அந்த பயணமானது அதுக்கு அடுத்த பின்ன 2/7/2025 பிற்பகல் சமயம் 3:15 அளவில் பூரட்டாதி 3ஆம் பாதத்தில் வக்கரம் ஆயிருந்தார். பூரட்டாதி நட்சத்திரத்தில் 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்துக்கு போயாச்சுன்னா மீனத்துக்கு போயிடுவார், போகலை, 3ஆம் பாதத்திலேயே வக்கரிச்சிருந்தார். வக்கரிக்கிறவர் 21/8/2025 பூரட்டாதி 2இல் வக்கரம், 3/10/2025 பூரட்டாதி 1இல் வக்கரம். அது பின்ன 17/11/2025 பூரட்டாதி 1ஆம் பாதத்தில் வக்கர் நிவர்த்தி அடைந்து அதிசார ஓட்டமாக பயணப்படுறார். 26/12/2025 பூரட்டாதி 2இல் சனி, 5/2/2026 பூரட்டாதி 3இல் சனி. நிறைவாக 6/3/2026 பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில், அதாவது மீன ராசியில மகா சனிப்பெயர்ச்சி என்பது நடைபெறும். இதைத்தான் கோவிலில் கொண்டாடலாம். எல்லா கோவில்களையும் சனிப்பெயர்ச்சி, மகா சனிப்பெயர்ச்சி ஆயிடுத்து அப்படின்னு சொல்லி கொண்டாடுவோம். இப்போ நிழல் பகுதி அங்கே போய் விழுகின்ற ஒரு காரணம் ஒரு ஒரு அதிர்வலைகளை உண்டாக்கும். நிழலுக்கே அந்த மாதிரி சனீஸ்வரனுடைய நிழல் மீனத்தில் போய் விழுந்ததுக்கே இந்த மாதிரி ஒரு ஆகர்ஷண சக்தியை கொடுக்கின்றது. அது விருச்சிக ராசியிலே பிறந்தவாளுக்கு இது ஒரு நல்ல செய்தி.
இதை பெயர்ச்சி போலையும் நீங்க நினைச்சுக்கிடலாம். பட்சை பெயர்ச்சி கிடையாது, பெயர்ச்சியாக கருதி அந்த நிழல் அங்கே விழுகின்ற காரணத்தினால புரட்டாதி என்பது ரெண்டையும் இணைக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம்னு ஏற்கனவே சொன்னேன். புரட்டாதி ஒன்றில் அடி எடுத்து வைக்கும் பொழுதே நான்காம் பாதத்துக்கு அதிர்வலை கொடுக்கின்றது. ஆகையினாலே விருச்சிகத்திலே பிறந்தவர்களுக்கு அர்த்த அஷ்டமத்து சனி விலகக்கூடிய ஒரு கட்டம். இதனுடைய தாக்கம் மீனத்துக்கு போயிருது. ஆகையினால விருச்சிக ராசியிலே பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் இருந்த முடக்கம் விலகுகிறது. தொழிலில் இருந்து வரக்கூடிய முடக்கம் விலகினாலே கொஞ்சம் தெம்பு கிடைக்கும். கடனா எவ்வளவு காலத்தான் வாங்கி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்க முடியும்? ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடனை டபுள் பங்கு வாங்குறது, இந்த கடனை அடைச்சிட்டு மிச்ச பைசாவை செலவழிக்கிறது. ஆக கடன்கள் 1, 2, 4, 8 இப்படித்தான் பெருகிண்டு போகுது. இதை ஸ்டாப் பண்றதுக்காகவே பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் அடியெடுத்து வைக்கும் சனி உங்களுடைய தொழில் துறையில் இருந்து வந்த முடக்கத்தை விலக்குகிறார். உத்தியோகத்தில் இருந்து வந்த சிக்கல்களை விலக்குகிறார். அடிமை தொழில் அரசு உத்தியோகமானாலும் தனியார் உத்தியோகமானாலும் கொத்தனார் வேலை செய்தால் கூட அடிமை உத்தியோகம் பார்க்கும் பொழுது கூட பல இடைஞ்சல், பல சங்கடங்கள், பல போட்டி பொறாமைகள் அப்படி இருந்து உங்களை வந்து பாடா படுத்தி கசக்கி எடுத்துருச்சு. இது ஒரு காலகட்டத்தில் இருந்து வந்தது. அதிலிருந்து விலக முடியாம தட்டழிந்து வந்த உங்களுக்கு இந்த நிழல் அங்க போய் மீனத்துல போய் விழுகின்ற காரணத்தினாலே அதனுடைய ஆகர்ஷண சக்தியினால் உங்களுடைய முடக்கப்பட்ட தொழில் உத்தியோகம் மீண்டும் உயிர் பெறுகிறது. அந்த உயிர் பெறுகின்ற காரணத்தினால கொஞ்சம் மூச்சு விடக்கூடிய காலகட்டம். இருள் என்ற கற்பன் கொஞ்சம் வழி விடுகிறான். வழி விட்டு கொஞ்சம் கருணை காட்டக்கூடிய காலகட்டம். இதிலிருந்து படிப்படியாக கஷ்டங்கள் உடனே விலகிறாது. உடனே கோடிக்கணக்கில் சம்பாத்தியம் வந்துடும் நான் சொல்ல வரல, அப்படியெல்லாம் நினைக்கப்படாது. கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்ற பாதையிலே நீங்கள் செல்வதற்குண்டான வாய்ப்புகள் தேடி வருகிறது. இதுதான் இந்த 15/3/2025 ஏற்படுகிற சனிப்பெயர்ச்சி. சனிப்பெயர்ச்சின்னு எடுத்தாலும் சரி, அந்த புரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் பெயர்ச்சி அடைகின்ற காரணத்தினால உங்களுக்கு சில மாற்றங்கள் கிடைக்கப் போகின்றது. அந்த மாற்றங்கள் எப்படியெல்லாம் இருக்கும் என்பதை இப்ப பார்க்கலாம். விருச்சிக ராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த சனி பகவான் நாலாம் இடத்துல ஆட்சி மூல திரிகோணமாகி வக்கர நிவர்த்தி அடைந்து அதிசார ஓட்டமாக பயணம் செய்கின்ற காரணத்தினால இந்த புரட்டாதி நட்சத்திரத்தில் 1, 2, 3 பாதங்கள் போகின்ற வரைக்கும் உங்களுக்கு நிலைமை நல்லபடியாக சீராகி கொண்டுதான் வரும்.
இப்ப இருக்கக்கூடிய தரித்திரம் விலகும், சங்கடங்கள் சமாளிக்கப்படும், கடன்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நாலாம் இடத்துல புரட்டாதி என்பது விருச்சிக ராசியிலே பிறந்த உங்களுக்கு 2, 5க்கு உடைய கிரகத்தினுடைய சாரம், அதாவது குருவின் சாரமாக அது விளங்கும். இந்த குரு உங்களை நோக்கி கொண்டிருக்கின்றார். அந்த குருவினுடைய சாரத்தில் தான் அவர் பயணம் பண்ணுகிறார். ஆகையினாலே விருச்சிக ராசியிலே பிறந்த உங்களுக்கு குருவின் சாரத்தில் செல்லுகின்ற சனி, அதே குரு அந்த நட்சத்திர சாராதிபதி ஆகிய குரு உங்களை நோக்கி கொண்டிருக்கின்றார். உங்களுக்கு 7ஆம் இடத்திலே இருந்து கொண்டு. ஆகையினாலே பணம் முடை தவிர்க்கப்படும், பணம் முடை உடைக்கப்பட்டுவிடும். தகுந்த சமயத்தில் உங்களுக்கு பண உதவி கிடைக்கும். இது கடனாக அல்ல, உதவியாகவே வந்து கிடைக்கும். ஆகையினாலே தொழில் வியாபாரத்திலே நீங்கள் சற்று நிதானமாக முடிவெடுத்து, நல்ல ஏற்கனவே அடிபட்டு வந்தாச்சு, பல அனுபவங்கள் அடைஞ்சிருப்பீங்க. அந்த அனுபவப்பட்டதுனால இனி கொஞ்சம் செவ்வனே எப்படி செய்தால் சரியாகும் என்று திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஒரு வரத்தை அந்த கற்பன் உங்களுக்கு வழங்குகிறார். யாருடைய தயவினால்? இந்த குருவின் தயவினால். குரு யார் உங்களுக்கு? பாக்கியா பஞ்சமாதிபதி. நீங்கள் செய்த புண்ணியம், கழிந்த ஜென்மத்தில் நீங்கள் செய்த புண்ணியத்தின் பலனாக அந்த நிதானம், நல்ல தகுந்த நடவடிக்கை, துணிச்சலான நடவடிக்கை. சில சமயங்கள்ல இதை செய்வோமா வேண்டாமான்னு தவித்து கொண்டிருக்கும் பொழுது இன்னொருத்தன் செஞ்சுட்டு காசு வாங்கிட்டு போயிடுவான். நீங்க ஆஹா இதை முடிக்கிறது நம்ம நினைச்சு முடிக்கிறதுக்குள்ள இன்னொருத்தன் வாங்கிட்டு போயிட்டானப்பா அப்படின்னு நினைக்க வேண்டியிருக்கும். அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களெல்லாம் இப்ப நீங்க தகுந்த நடவடிக்கையிலே கையாண்டு அந்த வெற்றிக்கனியை நீங்கள் பறிக்கின்ற ஒரு நேரமாக இது வந்திருக்கின்றது. ஆகையினாலே குருவின் கருணை, ஆகையினாலே கரியவன் விலகுகின்றான், கற்பன் விலகி கருணையோடு யோகத்தை தரக்கூடிய வல்லமையில் இருக்கின்றான். பொதுவாகவே அர்த்தாஷ்டம சனி என்றால் வருஷக்கணக்கில் எப்போதுமே சங்கடத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கும்னு அர்த்தம் கிடையாது. அந்த சங்கடங்கள் ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் மட்டும்தான். இந்த மாதிரி இவருடைய சனியினுடைய சாயல் அங்கே போய் விழுகின்ற காரணத்தினாலே, அதே போல் அவருடைய புள்ளி கணக்கு வந்து மீனத்துல போய் நிற்கிது. மீனத்திலையும் இன்னொரு கணக்கு எடுத்து பார்க்கும் பொழுது அந்த சனியினுடைய புள்ளி உங்களுக்கு மேசத்திலேயே போய் விழுகின்றது. ஆகையினாலே மீனம் மேசத்தை கணக்கு பண்ணும் பொழுது உங்களுக்கு இது வந்து ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக அந்த சனி மாறுகின்றது. இதை வந்து சனி பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட வேண்டாம். சனியினுடைய யோக பார்வை உங்களுக்கு விழுகின்றது. இந்த யோக பார்வை, இதுவரைக்கும் பார்த்த பார்வை வந்து வக்கரத்திலே இருந்து பார்த்த பார்வை கொடிய பார்வை. தன்னிலை இழந்து இருந்தார் என்று சொன்னாலும் கூட அந்த வக்கர பார்வை என்பது உக்கர பார்வையாக இருந்தது. இப்ப அதிசார ஓட்டத்துல பயணம் பண்ணுகின்ற காரணத்தினாலே உங்கள் மீது உள்ள பார்வை குருவின் கருணையோடு கிடைக்கின்ற சனியின் பார்வையாக விழுகின்றது. ஆகையினாலே உங்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும்.
சமுதாயத்திலே ஒரு நல்ல அந்தஸ்து கிடைக்கும். கையில காசு இல்லை அப்படின்னு சொல்லி சொந்த பந்தங்களெல்லாம் உங்களை வெறுத்து பார்த்த நேரம் விலகி நல்லபடியாக ஒரு உத்தமமாக பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்துவிட்டது. இந்த வயிற்றுக்கோளாறுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு அடிக்கடி இருந்து வந்துச்சு. ஒரு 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 1.5 வருஷ காலமாக இருந்து வந்துச்சு. அவைகள் இப்பொழுது தகுந்த முறையிலே உங்களுக்கு சீராகிவிடும். நல்ல ஆரோக்கியம் கிடைக்கப் பெறுகிறீர்கள். இந்த சனியினுடைய பார்வை உங்களுக்கு 6ஆம் இடத்தையும் பார்க்கின்றார். மூன்றாம் பார்வையாக அவருடைய நீச வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால கடன்கள் அடைக்கக்கூடிய அளவிற்கு தன வசதி பெருக ஆரம்பிக்கும். 6ஆம் இடம் என்பது சனி, 6ஆம் இடத்தை சனி பார்த்தா நல்லது. கடன்கள் கட்டுக்குள் இருக்கும். சனியினுடைய பார்வை விழுகின்ற நீச பார்வை விழுகின்ற காரணத்தினாலே நீசம் நாசமாகும். நீசம் நாசமாகும். நீசம் என்பது இந்த இடத்துல என்ன? கெட்ட பார்வைகள், கெட்ட சகுனங்கள், கெட்ட நடவடிக்கைகள், கெட்ட சகவாசங்கள், இவைகள்லாம் நசுக்கப்படும் அல்லங்கில் எரிக்கப்படும். அதான் நாசமாகும்னு சொன்னேன். அதாவது கடன்கள் நாசமாகும், நோய்கள் நாசமாகும். அப்படிப்பட்ட ஒரு யோக அமைப்பு இந்த காலகட்டத்திலே பேசுகின்றது. 2 5 அதிபதியாகிய குருவும் அவருக்கு கேந்திரத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே ஆக சமுதாயத்திலே உங்களுக்கு நல்ல அந்தஸ்தும் மரியாதையும் கிடைக்கப் பெறுவீர்கள். 7ஆம் இடத்துல குரு இருக்கின்ற காரணத்தினாலேயும் அவருக்கு கேந்திரத்துல சனி இருக்கின்ற காரணத்தினாலேயும் தொழிலில் நீங்கள் விட்ட இடத்தை மீண்டும் பிடிக்கின்ற கட்டம் அதிலே சாதித்து காட்டக்கூடிய ஒரு கட்டமாக வருகின்றது. அதாவது ஒரு அரசன் எத்தனையோ முறை போர் தொடுத்து தொடுத்து தோல்வியாகி 18 தடவை போர் தொடுத்து தோல்வியாகி 19 தடவையாக வெற்றி கொண்டான். அது விருச்சிக ராசியில பிறந்தவர் தான் அந்த மன்னர். ஆக அப்படிப்பட்ட ஒரு டைப்பு விடாமுயற்சி என்பது உங்களுக்கு இருந்து கொண்டுதான் இருக்கும். இது எந்த அளவை காட்டுதுன்னா தன்னம்பிக்கை. உத்தியோகத்திலே சஸ்பெண்ட் ஆனவர்கள், உத்தியோகத்தை விட்டு ரிசைன் பண்ண வேண்டிய நிலையிலே வந்தவர்கள் கூட இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த வக்கரச்சனி முடிந்து 15/3க்கு பின் நீங்கள் மீண்டும் உத்தியோகத்திலே போய் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைந்திருக்கின்றது. அதுவும் எப்படி நல்ல மரியாதையோடு உங்களை அழைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அது இதுவரையிலும் வெளியேற்றப்பட்டதுக்குண்டான சம்பளத்தையும் சேர்த்தே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைகின்றிருக்கின்றது. ஆகையினாலே தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். சனி உங்களுக்கு இப்பொழுது சாதகமாக செயல்படுகின்றார். ஆகையினாலே குடும்ப உறவுகளும் மேம்பாடு அடையும். பைசா இல்லாட்டி குடும்பத்தில் கணவன் மனைவி மக்கள் எல்லாமே சண்டை சச்சரவுள்ளதான் இருக்கும். அந்த பண வசதி கிடைக்கும் பொழுது எல்லாமே சரியாயிரும். எல்லாம் நேரம்தான் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதுபோல கெடுப்பதற்கு ஒரு நேரம் வந்தால் கொடுப்பதற்கு ஒரு நேரம் அதே பகவான் கொடுக்கின்றார், அதே சனி கொடுக்கின்றார். ஆகினால் இப்பொழுது உங்களுக்கு காரியம் கைகூடும் நேரம், தொழில்துறையிலே நிமிர்ந்து நிற்கக்கூடிய நேரம். தைரியமாக இருங்கள். காலன் உங்கள் பக்கம் இருக்கின்றான். ஆகையிலே கருணையோடு உங்களுக்கு ஆதரவளிக்கின்றான். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.